பொய் பசியில சாப்பிட்றவங்களுக்குலாம் உண்மை பசி பத்தி எப்படிங்க தெரிய போகுது? உண்மை பசியோட அருமை என்னன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? பொய் பசி உண்மை பசின்னு ரெண்டு இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியாது. என்னது பொய் பசியா? இதே என்னடா அது புதுசா இருக்கு. பொய் பசி உணவை விஷமா மாத்தும், உண்மை பசி உணவை மருந்தா மாத்தும். பொய் பசி நம்மளை ஏமாத்தும், உண்மை பசி நம்மளை காப்பாத்தும். உண்மை பசியில சாப்பிடுற எல்லாரும் ஆரோக்கியமா இருப்பாங்க. பொய் பசியில சாப்பிடுறதுனாலதான் நமக்கு நோய் வருது. சரி, இப்போ இந்த பொய் பசினா என்ன, உண்மை பசினா என்னங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இந்த பொய் பசியில தான் நிறைய பேர் போய் மாட்டுறது. நமக்கு பசிக்கிற மாதிரி ஒரு பொய்யான உணர்வு ஏற்படும். ஒரு உணவுடைய டேஸ்ட்டுக்காக அந்த உணவை சாப்பிடணுங்கிற ஒரு வெறி வரும். டேஸ்ட்டுக்காக அதை சாப்பிடணும், போர் அடிக்குதுங்கிறதுக்காக சாப்பிடணும். எமோஷனல் ஈட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. இந்த காரணத்துக்காக ஒரு உணவை நம்ம சாப்பிடும் போது அதை செரிமானம் பண்றதுக்கான என்சைம்ஸ், ஆசிட்ஸ் எதுவுமே நம்ம வயித்துல இருக்காது. அப்ப அந்த உணவு நமக்கு கெடுதலா வேலை செய்யும், நமக்கு விஷமாக வேலை செய்யும். இந்த டைமுக்கு சாப்பிடுற பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே இந்த பொய் பசியில தான் போய் மாட்டுறாங்க. உடலுக்கு உணவு தேவையே இல்லாம சாப்பிடுறதுனால தான் பல பிரச்சனை. ஆனா உண்மை பசினா நமக்கு ஜீரணமாகறதுக்கு தேவையான ஆசிட்ஸ், என்சைம்ஸ் எல்லாம் செக்ரீஷன் ஆகி நம்ம எப்பதான் உணவு போடுவோம்னு காத்துட்டு இருக்கோம். அந்த நேரத்துல ஒரு உணவை எடுக்கிறப்பதான் அது முழுமையா நல்ல செரிமானம் ஆகும். சரி, இப்ப எனக்கு வர்றது பொய் பசியா உண்மை பசியா நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? பசின்னு எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை கிளாஸ் இல்ல ஒரு கால் கிளாஸ் தண்ணி குடிங்க முதல்ல. அந்த தண்ணி குடிச்சதுக்கே நம்ம பசி ஆஃப் ஆயிடுச்சு, நமக்கு எதுவுமே தோணலை அப்படின்னா பொய் பசி. ஒரு அரை கிளாஸ் தண்ணி குடிச்சோம், குடிச்சும் மறுபடியும் பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் பசி வருது அப்படின்னா அதுதான் உண்மை பசி. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சொம்பு ஃபுல்லா தண்ணி குடிச்சிடாதீங்க, கால் டம்ளர் அரை டம்ளர் குடிங்கன்னு சொல்றேன். உண்மையிலேயே நமக்கு பசி இருக்காங்கிறத கவனிச்சு இந்த டெஸ்ட்டுகளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. நீங்க சாப்பிடக்கூடிய உணவு சரியா செரிமானம் ஆகும், உணவு மருந்தாக மாறும். உண்மையிலேயே உங்க பசியை கவனிச்சு சாப்பிட நான் என்னோட ப்ரோக்ராம்ஸ்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். தேர்ட்டி டேஸ் அட்வான்ஸான டீடாக்ஸ் ப்ரோக்ராம் செப்டம்பர் அஞ்சு தொடங்குது. இதுல நல்லா நம்ம பசி எடுத்து சாப்பிட பழகுவோம், இயற்கை உணவுகளை சாப்பிட பழகுவோம், சமைத்த உணவுகளும் முறைப்படி சாப்பிட பழகுவோம். இதுல ஃபாஸ்டிங்ஸ்லாம் நிறைய இருக்கும். உங்க சிஸ்டமை கிளென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இல்லை எடுத்தோன்னே ஃபாஸ்டிங்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்கன்னா பேசிக் ப்ரோக்ராம் பதினஞ்சு நாள் பயிற்சி செப்டம்பர் பதினஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. இயற்கை உணவுகள்லாம் சாப்பிட முடியாது, சளி பிரச்சனை, வீசிங், ஆஸ்மாலாம் இருக்குன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆகக்கூடிய thirty days anti mucus program சளி, வீசிங், ஆஸ்மா, சைனஸ்க்கான சிறப்பு பயிற்சியில் நீங்கள் சேர்ந்து பயிற்சி பண்ணலாம். பொய் பசி உண்மை பசினா என்னன்னு இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? பொய் பசியில் சாப்பிட்டுட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.